பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாளில் நாம் களி கூர்ந்து மகிழுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல விசுவாச போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் இந்த காலை வேளையில வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, என்னுடைய மெசேஜஸ்ல நிறைய வசனங்களை தான் பார்ப்பீங்க. ஏன் அப்படின்னா, நம்மளுடைய சுய கருத்துக்களை பேசுவதை விட கர்த்தருடைய வார்த்தைகளை பேசும் பொழுது வார்த்தையில் இருக்கக்கூடிய ஜீவனும் வல்லமையும், ஏன்னா ஒவ்வொரு வசனமும் அது ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கு. அந்த வசனங்களை நாம் கேட்கும் பொழுது விசுவாசம் கேள்வியினால் வரும். அந்த வசனத்தை நம்ம மெடிடேட் பண்ணும்போது, யோசுவா 1:8 நம்ம படித்தபடி, இரவும் பகலும் இந்த நியாயப்பிரமாண புஸ்தகமும் உன் வாயை விட்டு பிரியாது இருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின்படி எல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டே இருப்பாயாக. அப்பொழுது நீ புத்திமானாய் நடந்து கொள்வாய், உன் வழியையும் வாய்க்க பண்ணுவாய். நம்ம வழி எப்படி வாய்க்கும், நம்ம எப்படி புத்திமானாய் நடந்து கொள்ள முடியும்? இரவும் பகலும் அவருடைய வேதத்துல தியானமாய் இருக்கும்போது மட்டும்தான் நம் வழி வாய்க்கும் பாருங்க. அதனாலதான் சொல்றேன், ஒவ்வொரு நாளும் இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்க எடுத்து அதை தியானிக்கும் பொழுது நிச்சயமாகவே உங்களுக்கு அது ஆசீர்வாதமா இருக்கும். சுயமா எனக்கு வர்ற எக்ஸாம்பிள்ஸை நான் சொல்லி உங்களை திசை திருப்புறதை விட கர்த்தருடைய வார்த்தை எப்படி சொல்லுது, இந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் போது நிச்சயமா நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும். நானும் அநேக போதனைகளை கேட்கிறேன் பாருங்க. அந்த விசுவாச போதனைகளை கேட்கும்போது அந்த வசனங்களை என் வேலைகளை செய்துட்டே பார்த்துக்கிட்டே மெசேஜஸ் கேட்டே இருப்பேன். அந்த வசனத்தை எடுத்து என்ன வசனம் சொல்றாங்கன்றது அந்த வசனத்தை எடுத்து அதை எழுதி வச்சு அதை தியானம் பண்ணும்போது அது என்னுடைய வாழ்க்கைக்கு அது ஆசீர்வாதமா இருக்கு பாருங்க. அந்த ஆசீர்வாதம் நமக்கு வேண்டும். அவருடைய சமூகத்துல நாம் காத்திருக்கும் பொழுது அது நமக்கு ரொம்ப நல்லது பாருங்க. புலம்பல் 3வது அதிகாரம் 25, 26வது வசனம். புலம்பல் 3:25, 26. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். இப்ப நம்ம கர்த்தரை தேடி கொண்டிருக்கோம், அவருடைய வார்த்தையில இருக்கோம். நீங்க அவருடைய வார்த்தையை கேட்டுட்டு இருக்கீங்க. ஒருவேளை நீங்க இந்த மெசேஜை யூடியூப்ல கேட்கலாம், ஒரு சிலர் டிவியில கேட்கலாம். நீங்க எங்க எப்படி வேணா இந்த வார்த்தைகளை கேட்கலாம். உங்களுக்கு கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். அடுத்த வசனம் 26வது வசனம் பாருங்க. கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது.
அவருடைய ரட்சிப்பு நமக்கு வேணும். அந்த ரட்சிப்புக்கு நம்ம நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது. பாருங்க, இதை நம்ம ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ் மூலமா இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். எப்படி காத்திருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வெற்றியை பார்த்தாங்க, எப்படிப்பட்ட சோதனைகள்ல இருந்து அவங்க விடுதலையாகி பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்துக்கு இஸ்ரவேல் ஜனங்க வந்தாங்க, எப்படி செங்கடலை கடந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அடுத்தது இன்னொரு இன்சிடென்ட்டையும் பார்க்க போறோம். பாருங்க, யாத்ராகமம் 14வது அதிகாரம், யாத்ராகமம் 14வது அதிகாரம் 13, 14வது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்துல 400 வருஷம் அடிமைத்தனம், தலைமுறை தலைமுறையா அந்த அடிமைத்தனத்துல இருந்து வர்றாங்க. அதுக்கப்புறம் மோசேயை ரட்சகனாக அனுப்பி அவங்கள எகிப்து தேசத்திலிருந்து கூட்டிட்டு வர்றாங்க. இஸ்ரவேல் ஜனங்களை 6 லட்சம் பேருக்கு மேல எகிப்திலிருந்து கிளம்பி வர்றாங்க. கிளம்பி வந்து செங்கடலுக்கு முன்னாடி நிக்கிறாங்க. முன்னாடி செங்கடல், இஸ்ரவேல் ஜனங்களால அந்த பக்கம் வர முடியல. பின்னாடி பார்த்தா எகிப்தின் சேனைகள், பார்வோனும் அவன் சேனையும் 600 ரதங்களை பூட்டி கொண்டு அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில பின்னாடி துரத்திட்டு வர்றாங்க இஸ்ரவேல் ஜனங்களை. இவங்க எல்லாம் மோசேயை திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க, கல்லெறிஞ்சு கொல்றதுக்கு. மோசே, நாங்க எகிப்துல இருந்து செத்திருந்தா நல்லா இருக்குமே, இங்க கொண்டு வந்து வனாந்தரத்துல எங்களை சாக பண்ற, முன்னாடி செங்கடல், நாங்க எப்படி அந்த பக்கம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அந்த நேரத்துல மோசே கர்த்தரிடத்துல போய் முறையிடும் போது ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறாரு. நீ ஜனங்களை பார்த்து சொல்லு, அவங்கள பயப்பட வேண்டான்னு சொல்லு. இன்றைக்கு பார்க்கிற இந்த எகிப்தியர்களை நீ என்றைக்கும் நீ பார்க்க மாட்ட. இன்றைக்கு நீங்க பார்க்கிற பிரச்சனைகள், இன்றைக்கு நீங்க பார்க்கிற வியாதி, இன்றைக்கு நீங்க பார்க்கிற குழப்பங்களை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். நீங்க வசனத்தை எடுத்து அதை விசுவாசிக்கும் போது நீங்க அனுபவித்து கொண்டிருக்கிற இந்த பிரச்சனைகளை இனி நீங்க ஒருபோதும் காணவே மாட்டீர்கள் அப்படின்னு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. பாருங்க, யாத்ராகமம் 14வது அதிகாரம் 13வது வசனம். இன்றைக்கு, இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை அப்படிதான், நாளைக்கே கிடையாது. இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை, நீ எகிப்தியர் போன்ற பிரச்சனைகளை நீங்க எது வேணா நீங்க அனுபவித்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு தெரியும் நீங்க என்ன பிரச்சனையினூடா போய்கிட்டு இருக்கீங்கன்னு. இன்றைக்கு இந்த வசனம் ஆண்டவர் அனுப்புற வசனம் பாருங்க. இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். ஏன் அப்படின்னா கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். சும்மா இருப்பீர்கள்னா சும்மா படுத்து தூங்கிட்டு இருக்கிறது இல்ல. நீங்க படுத்திருக்கலாம், ஆனா உங்க மைண்ட்ல இந்த வசனங்கள் ஓடிட்டே இருக்கணும். ஆண்டவர் சொல்லியிருக்காரு, பயப்படாதிருங்கள். இன்றைக்கு நீங்க பார்க்கிற எகிப்தியரை, இன்றைக்கு நீங்க பார்க்கிற பிரச்சனையை, இன்றைக்கு நீங்க அனுபவிக்கிற இந்த பிரச்சனையை இனி ஒருபோதும் நீங்க பார்க்க மாட்டீங்க.
ஏன் அப்படின்னா ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். உங்க பிரச்சனைகளை அவர் உங்க டீல் பண்ணிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு தோல்வி என்பதே கிடையாது. நீங்கள் சும்மா இருப்பீர்கள். அப்ப நீங்க இந்த வசனத்தை தியானித்து அவருடைய வார்த்தையில நீங்க காத்திருக்கும் போதுதான், அதுதான் முன்னாடியே நம்ம புலம்பல் 3வது அதிகாரத்துல படிச்சோம், கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது. காத்திருக்கிற எல்லாருக்கும் கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நல்லவர், நல்லவர், நல்லவர்னா நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கு முன்னாடி செங்கடல் போன்ற பெரிய பிரச்சனை இருக்கா? எகிப்தியர் போன்ற பார்வோனை போன்ற ஜனங்கள் உங்களை துரத்திட்டு வந்துட்டு இருக்காங்களா? முன்னாடியும் போக முடியல, பின்னாடியும் போக முடியல, அவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? இன்றைக்கு நீங்கள் காண்கிற, இன்றைக்கு நீங்கள் அனுபவிக்கிற இந்த பிரச்சனையை இனி என்றைக்குமே காண மாட்டீர்கள் பாருங்க. ஏன்னா கர்த்தருடைய சமூகம் உங்களுக்கு முன்னாடி போகுது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக சென்ற பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னாடி போய் ஒரு பலத்த காற்றை ஆண்டவர் வீச பண்ணார். ஒரு சூப்பர் நேச்சுரலான ஒரு ஆக்ட் அங்க நடக்குது. சூப்பர் நேச்சுரலா ஆண்டவர் ஒரு காத்தை அனுப்புறாரு. அந்த செங்கடல் அப்படியே ரெண்டு பக்கமும் விலகி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மதில போல நின்றது. இஸ்ரவேல் ஜனங்கள் அழகா கடந்து அந்த பக்கம் போயிட்டாங்க. எகிப்தியர் அதே மாதிரி செய்ய துணிந்து எல்லாரும் செங்கடலுக்குள்ள மாண்டு போனாங்க பாருங்க. அத்தனை பேரும் செத்து போயிட்டாங்க, ஒருத்தர் கூட தப்பவில்லைன்னு 29வது வசனம் 28வது வசனத்துல போட்டிருக்க, அவர்களில் ஒருவனாகிலும் தப்பவில்லை, அத்தனை எகிப்தியர்களும் செத்து போயிட்டாங்க பாருங்க. கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்கள், அவர் சொன்ன சொல் தவறாதவர். நீங்க இப்படிப்பட்ட பிரச்சனையினூடா போயிட்டு இருக்கீங்களா? இன்றைக்கு நீங்கள் காண்கிற இந்த பிரச்சனையை இனி ஒருபோதும் காண மாட்டீர்கள். அத்தனை எகிப்தியர்களும் செத்து மாண்டு போனாங்க. அவங்களுடைய ரதங்கள் எல்லாம் கடலுக்குள்ள மூழ்கி போயிருச்சு. இஸ்ரவேல் ஜனங்கள் அழகா அந்த பக்கம் செங்கடலை கடந்து வெளியே வந்துட்டாங்க. பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி அவருக்கு காத்திருக்கிற ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகவே மாட்டாங்க பாருங்க. இது அவருடைய வார்த்தை பாருங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் இருக்கு. ஆபிரகாம். நம்ம அநேக முறை ஆபிரகாம படிக்கிறோம். ரோமர் 4வது அதிகாரத்துல எத்தனை வருஷம் ஆபிரகாம் காத்திருந்தாரு. அதனால என்ன சிஸ்டர், நானும் இத்தனை வருஷம் காத்திருக்கணுமா? அந்த நாட்கள் அப்படி காத்து இருந்திருக்காங்க. அதனால அவங்க ரட்சிப்பை பார்த்தாங்க. 100 வருஷம் பிள்ளை இல்லை, எப்படி இருந்திருக்கும், எவ்வளோ வெட்கம், எவ்வளோ அவமானங்களை கடந்து வந்திருப்பாங்க. பார்க்குறவங்களாம் டாக்டர் மாதிரி ஆலோசனைகளை சொல்லியிருப்பாங்க. நீ இப்படி செய்ய, நீ இந்த டாக்டர்கிட்ட போ, இதை சாப்பிடு, இந்த பழத்தை சாப்பிடு, இப்படி செய்யாத, அநேக ஆலோசனைகளை ஒரு வேளை கொடுத்துருக்கலாம் ஆபிரகாமுக்கு. மனைவியை நீ இவ்வளவு கல்யாணம் பண்ணிக்கோ, இனி எங்க நம்மளுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு ஆகாரம் பிடிச்சு கொடுத்தா, இந்த மாதிரி எத்தனையோ காரியங்களை நீங்க கடந்து வந்திருக்கலாம். பிரியமானவர்களே, நம் தேவன் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன் பாருங்க. ரோமர் 4வது அதிகாரம் 17வது வசனம், ரோமர் 4:17, அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று சொல்லி இருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லாருக்கும் தகப்பனானான். ஆபிரகாம் விசுவாசித்தாரு, கண்டிப்பா ஆண்டவர் எனக்கு பிள்ளையை கொடுப்பாரு. ஏன்னா உன் சந்ததி இவ்வண்ணமா இருக்கும், வானத்து நட்சத்திரங்களை போல உன் சந்ததி இருக்கும், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவ அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆண்டவர் வாக்கு பண்ணார். அந்த வாக்கு தத்தங்களை எல்லாம் ஆபிரகாம் விசுவாசித்தாரு. பின்னாடி வசனத்தை பார்த்தீங்கன்னா 20வது வசனம், ரோமர் 4:20, தேவனுடைய வாக்கு தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல். ஆபிரகாம் விசுவாசத்துல பலவீனமாய் இருக்கவில்லை, அவர் விசுவாசித்தாரு. பிரியமானவர்களை, விசுவாசிக்கும் போது நிச்சயமாய் அங்க ரட்சிப்பு உண்டாகுது பாருங்க. அதுதான் கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது. ஆபிரகாம் காத்திருந்தாரு. அவருடைய சந்ததி என்ன கூடாம இருந்த வானத்து நட்சத்திரங்களை எப்படி எண்ண முடியாதோ, கடற்கரை மணலை எப்படி எண்ண முடியாதோ, அவ்வண்ணமாய் ஆபிரகாமுடைய சந்ததி பெருகுச்சு பாருங்க. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிச்சயமாய் ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் அவர் உண்மையுள்ளவர், அவர் சொன்ன சொல் தவறாதவர். உங்களுக்கு என்ன காரியத்துக்கு வாக்கு பண்ணி இருக்கிறாரோ அதை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். இன்னைக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகளை உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கு நீங்க காண்கிற எகிப்தியரை இனி ஒருபோதும் காண மாட்டீர்கள். ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை இந்த வருஷத்துல உங்களுக்கு உண்டாயிருக்கும். பிள்ளைகள் இல்லாதவர்கள் பிள்ளைகளை பெற்றுக்கொள்வீர்கள் இயேசுவின் நாமத்தினால. சரீர பலவீனத்தினால கஷ்டப்படுகிறவர்கள் பலவீனங்கள் நீங்கி நல்ல சுகத்தையும் பலத்தையும் அடைவீர்கள் இயேசுவின் நாமத்தினால. வேலைக்காக காத்திருக்கிறவர்கள் வேலைகளை பெற்றுக்கொள்வீர்கள் இயேசுவின் நாமத்தினால. குடும்ப சமாதானம் இல்லாதவர்கள் குடும்ப சமாதானத்தை பெற்றுக்கொள்வீர்கள். ஏன்னா கர்த்தர் நல்லவர். அவருடைய ரட்சிப்புக்கு நாம் நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது. கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.